200 ரூபாய்க்கு முட்டை கொடுமா.
இருங்க வரேன். இந்தாங்க.
இது என்னம்மா பச்சை கலர்ல இருக்கு?
நம்ம கோழி முட்டை அப்படிதாங்க இருக்கும்.
சரி, மீதி முட்டை எங்கம்மா?
மீதியா ஒரு முட்டை 200 ரூபாங்க.
பகல் கொள்ளையா?
பகலு கொல்லை. ஆமாங்க, பகல் கொல்லை தான்.
என்னம்மா காமெடி பண்றியா?
இது சாதாரண முட்டை இல்லைங்க, மூலிகை முட்டை.
அப்படின்னா?
ஊர்ல உள்ள கோழியில என்ன திங்கும்?
அரிசி போட்டா திங்கும்.
நாங்க அதை கூட போட மாட்டோம்.
அதான் உலகத்துக்கே தெரியுமே.
எங்க கோழி காடு ஃபுல்லா சுத்தி மூலிகையை தின்னுட்டு வந்து முட்டை போடும்.
நீ தீவனம் போட்டா நாங்க ஏண்டி காட்டை சுத்த போறோம்?
இந்த முட்டையை தின்னீங்கன்னா 3 நாளைக்கு வாய மூடுறி, உடம்பு தெம்பா இருக்குங்க.
வயித்த வலிக்கும்.
விலை அதிகமா இருக்குமா?
விலைய பார்க்காதீங்க, என் கோழி அமேசான் காட்டுல போய் மேய்ஞ்சிட்டு வருது.
நாங்க அரியலூர் காட்டையே பார்த்ததில்ல, எப்படி அடிச்சு விடுறா பாத்தியா?
அமேசான் காடு வெளிநாட்டுல இருக்கு.
அது வெளிநாட்டுல தான் இருக்கு. ஆனா அங்க இருக்க மூலிகை செடியை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கேன்.
அமேசான் காட்டில் வெட்டி எடுக்கப்பட்ட தரமான உருட்டு.
அமேசான் காடுனா உடம்புல உள்ள நோயெல்லாம் போயிடுமே. 200 ரூபா இல்லம்மா, 300 ரூபா கொடுத்தாலும் தப்பு இல்லை.
அறிவு கெட்டவன, உன் ஊர்ல இருக்கிற மூலிகை தாண்டா அங்க வேற பேர்ல இருக்கு.
ஏண்டி இங்க வச்சிருந்த பச்சை கலர் பென்சில் எங்கடி?